ஓரளவுக்கு தயார் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெடிங்களா? ரெடிங்களாண்ணா?
குண்டா ரெடி ஆகிட்டு இருக்கு. குண்டா ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு, ஆரம்பிக்கலாம்.
மிதிக்க ஆரம்பிக்கலாம். ஆமாம், சாமி வந்தால் மிதிக்கலாம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க சொன்ன மாதிரியே டைமுக்கு. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பத்ரகாளியம்மன் கோவில் குண்டம் தேர் திருவிழா வந்து வெகு விமர்சையாக வந்து நடக்க போகுது. அம்மை அழைக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா புதுப்பாளையத்தில் வனத்துக்கு போகிற வழியில் இந்த இடத்துல தான் வந்து அம்மை அழைச்சிட்டு போவாங்க. சிலம்பூர் அம்மனை வந்து அம்மை அழைச்சிட்டு போகிற நிகழ்வு வந்து நடைபெறும். இப்போ வந்து அம்மை அழைச்சிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துலையே வந்து நிறையா வந்து அன்னதானமும் நடக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எத்தனை மணிக்குங்கண்ணா அன்னதானம்லாம் நடக்கும்?
காலைல 7 மணிக்கு.
காலையில் 7 மணிக்கு.
7 மணிக்கு. 7.
சரிங்கண்ணா. அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ அன்னதானமும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க காலையில் 7 மணிக்கு. மறக்காமல் நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வேஷம் போட்டு வராங்க. 5:30ங்கும் போது ஆத்தம்பாளையம் பிரிவு வந்தாச்சு.
பக்கத்தில் போகாதீங்க. பக்கத்தில் போகாதீங்க, பக்கத்தில் போகாதீங்க.
எல்லாம் தீவிரமாக இந்த பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ நேரமாக இந்த நடந்துட்டு இருக்குது?
நைட்டு 12:05க்கு தீ மூட்டுவாங்க. இப்போ எல்லாம் குண்டம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் 1 மணி நேரம் ஆயிருங்க.
இன்னும் 1 மணி நேரம் ஆயிருங்க.
1 மணி நேரம் ஆயிரும்.
கரெக்டாக அம்மையழைச்சிட்டு வரதுக்கு இதுக்கும் சரியாக இருக்குமா?
ஆனால் இன்னும் 1 மணி நேரத்தில் குண்டம் இறங்குற மாரி ஒரு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு பண்ணிடுவோம்.
1 மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
ஆமாம்.
சரி, எல்லாம் துரிதமாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குண்டை வந்து ரெடி ஆகணும் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அம்மையை அழைச்சிட்டு வந்து பாய்ஸ் ஸ்கூல் பக்கமாகவே வந்துட்டாங்க. அதனால் வந்து இன்னும் தேர் போச்சுன்னா இன்னும் 1 மணி நேரம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து இவங்களும் முடிச்சிடும்னு சொல்லியிருக்கிறாங்க.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் உள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாய் விளங்கக்கூடிய பத்ரகாளி அம்பிகையுடைய குண்டம் தேர் திருவிழா முன்னிட்டு இன்றைய தினம் சிறப்பாக அம்பிகைக்கு அம்மை அழைக்கும் நிகழ்ச்சி நடந்து கொண்டுள்ளது. வீரமக்கள் வார வாரமாக பக்தி சிரத்தையோடு தயாராக உள்ளார்கள். தற்பொழுது ஊர் அழைக்கப்பட்டு அம்பிகை தயாராக உள்ளார். அம்பிகையுடைய சகோதரி சலம்பூர் அம்பிகை அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. தொடர்ந்து குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று அனைத்து பக்தர்களுக்கும் அம்பிகை மூலாலயத்திலும் உற்சவரும் சிறப்பாக அலங்காரத்தில் அருள் புரியுள்ளார். அனைவரும் அம்பிகையை தரிசித்து அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருச்சிற்றம்பலம்.
எல்லாருமே பார்த்தோம்னாவே தெரியும், நீண்ட நெடிய காத்திருப்பில் இருக்கிறாங்க. அண்ணா, எல்லாம் எவ்வளோ நேரம் இருக்கிறீங்க? எவ்வளோ நேரம் இருக்கிறீங்க? நேற்று இருந்திருக்கிறீங்களா? வாசா, எவ்வளோ நேரம் இருக்கிறீங்க? எவ்வளோ நேரம் இருக்கிறீங்க? எப்ப இருந்து காத்துட்டு இருக்கிறீங்க? எப்ப இருந்து காத்துட்டு இருக்கிறீங்க? நேற்று நைட்ல இருந்தேவா? எப்ப இருந்து காத்துட்டு இருக்கிறீங்க? நேற்று நைட்ல இருந்தே வா. 2 நாள் ஆச்சா? 2 நாள் இங்கே தான் இருக்கிறீங்களா? குவிந்த வீர மக்கள். அக்கா, எப்ப இருந்து காத்துட்டு இருக்கிறீங்க? நைட்டு 8 மணிக்கு வந்துட்டீங்களா? வீர மக்கள் எல்லாமே வந்து தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஜிஎஸ்
பஞ்சாசனத்தி பணிசேர் பதாம்புயத்தி பஞ்சார் குழல் அம்பிகையே மாதாவை சொன்னாலோ.
ஹரி ஹரி ராரோ அம்மனுக்கு ஹரி ஹரி ராரோ.
திங்களுடன் கங்கை புனை செல்லீசர் தன்னுடனே பொங்குமுடனே நடித்த பூரணியேன் ராரோ.
பாதுகாத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். கூட்டத்தின் இடையிலே வருகின்ற பொழுது அது போன்ற பொருள்கள் காணாமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து தாய் முறையிலே பாதுகாத்துக் கொள்ளுமாறு அந்தியூர் காவல்துறையுடைய இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு எல்லா துறையினுடைய ஒத்துழைப்பு நல்கி காவல்துறை மிக்க சிறப்பான முறையிலே உங்களுக்கு இந்த விழா நடைபெறுவதற்கு ஏற்பாடு.
அப்படி ஏதாவது சந்தேகப்படும்படி ஒரு சிலருடைய நடவடிக்கை இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக தன்னுடைய சகோதரியை சிலம்பூர் அம்மனை திருமுகர போற்றி, குண்டலி கடைத்தோள் போற்றி, கரும்புர சிலை போற்றி, கவனியற்கு பால்குண்ட மன்னன் போற்றி, இரண்டு மனம் பிடித்த நாயக்கர் அருள் ஆரண திருமுதல் திருப்பதிகள் போற்றி போற்றி என்ற
ஓரளவுக்கு தயார் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஜெகத்ரட்சகி ஜெகன்மாதா அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி
ரெடிங்களா? ரெடிங்களாண்ணா?
குண்டம் ரெடி ஆகிட்டு இருக்கு. குண்டம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு, ஆரம்பிக்கலாம்.
மிதிக்க ஆரம்பிக்கலாம். ஆமாம், சாமி வந்தால் மிதிக்கலாம்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க சொன்ன மாதிரியே டைமுக்கு.
வந்து குண்டம் திறக்கிற மராசு, குண்டம் மூடுற மராசு இருக்குது. வருஷம் வருஷம் வந்து நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு குண்டம் திறப்போங்க.
சூரிய பகவானினுடைய
அது புதன்கிழமை காலையில் 11 மணிக்கு குண்டம் மூடிடுவோம். குண்டம்
அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களுக்கு முக்கிய செய்தி, அம்மை அழைத்தவுடனே தேர் புறப்பட்டது. ஆகவே தயவு செய்து வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரோடிலே ஆங்காங்கே நிற்கின்ற பொதுமக்கள்
இங்கேயும் ஒரு சில வீரமக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. நீர்மோர் பந்தல் நிறைய இடத்துல வந்து அமைச்சிருக்கிறாங்க.
அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் தேர் குண்டம் திருவிழாவுக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் ஒரு வார காலத்துக்கு தேர் திருவிழா நடைபெறும். ரொம்ப சிறப்பாக நடைபெறும். சரியான போலீஸ் பாதுகாப்பு, மக்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அதனால் கண்டுபிடித்து தேர் திருவிழாவை சிறப்போடு கண்டுபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாம்சு அண்ணா, அண்ணா வணக்கம். வந்துட்டேன் டான்னு.
அண்ணா எடுத்துட்டே இருக்கிறேண்ணா. அதாவது முதல் குண்டத்துக்காரர் இவர் தான். கணக்கம்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறாரு.
முத கொண்டக்காரன் போய் இறங்க முடியும். அங்கேயே வாங்கி வைப்பாங்க.
ம்.
அங்கேயே வச்சு கத்தியை பிடிக்கிட்டு போய் தண்ணி வாட்டுவாங்க. கத்தியை பிடிக்கிட்டு போய் தண்ணி வாட்டுவாங்க.
அப்படியே ஊற்றி விடுங்க. குதிரை பிடிச்சிட்டு வந்துட்டு சாங்கியத்துக்கு வந்து இங்கே குளிச்சுட்டு தான் வந்து உள்ளே வாக்கு கேட்கறதுக்கு போவாங்க.
சகலகலாவல்லியாய் சர்வஜன சங்கரியாய் பூத்தவளே புவனம்பதி நான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை வண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தனுக்கு இணையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை ஐங்கனை பாசம் அங்குசமும் கரம்பும் வெல்லும் சேர்த்தாளை.
இதோ அன்னையினுடைய அனுமதியை பெற்று இதோ மூர்த்திமார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தினந்தோறும் அன்னையை சென்று பூஜிக்கக்கூடிய பூசாரிகளும் இதோ முதல் பணியாளர்கள், திருக்கோயிலுடைய விழாதாரர்கள், திருக்கோயிலுடைய வழிபாட்டாளர்கள், திருப்பணியாளர்கள், திருக்கோயிலுடைய உயர் அலுவலர்கள், திருக்கோயிலுடைய அலுவலர்கள், திருக்கோயில் அலுவலக பணியாளர்கள் எல்லாம் இதோ உள்ள சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் வரிசையில் செல்லவும், அனைவரும் வரிசையில் பூஜைதாரர்கள், திருக்கோயில் பணியாளர்கள் மட்டுமே செல்ல வேண்டும். தினந்தோறும் அன்னையை சென்று பூஜிக்கக்கூடிய அந்த அற்புதமான வன்னிய மைந்தர்கள் பூசாரிகள் அந்த தலைமுகத்திலே சென்று பூஜையை செய்து உருமாறி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் காளி, ஜெய் காளி, பராசக்தி, பராசக்தி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, பராசக்தி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி,
ஓம் சக்தி, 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 ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி, ஓம் காளி.
பராசக்தி, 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 ஜெய் காளி, ஜெய் காளி, ஜெய் காளி, பராசக்தி, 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 உள்ள போறாங்க இருக்கிறது அப்படியே எல்லாருமே தலை உள்ளிட்டீங்கன்னா தெரியாது.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஜெகத்தன்னி ஜெகன்மாதா அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி அகிலம் போற்றும் தாயவளுடைய பராசக்தி.
காவல்துறையினுடைய
வெளியில.
இதோ பூஜைமார்கள் குண்டத்தை இறங்கி வைக்க முதல் பூஜைமார்கள் மற்றும் குண்டத்து எல்லாம் குண்டம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதோ குண்டம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அம்மையாகப்பட்டவள் தங்களுடைய அனுகிரகத்தை வழங்கி குண்டத்திலே குண்டம் இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அகிலாண்ட பிரம்மாண்ட நாயகி ஜெகஜனனி ஜெகன்மாதா அங்கையர் கண்ணி மங்கையர் கரசி அகிலம் போற்றும் தாயார் பராசக்தி சுந்தரி சுந்தரி நாயகி திரிசூலவல்லி மனோன்மணி அங்காள பரமேஸ்வரி திருத்தீரங்கரா பத்ராலயமுடைய
விழாவிலே கலந்து இருக்கிற பக்தகோடி பெருமக்களுக்கு பல முறை சொல்றோம், இந்த கூட்டம் போடாதீங்க, பின்னாடி போங்க. எவ்வளவு முறை சொல்றது, நீங்க சொன்னா கேட்க முடியாது. அவங்க எல்லாம் இறங்க பின்னால்தான் முடியும். குறுக்க வழியில வராதீங்க. வரிசையா பேர கேட்ட காத்திருக்க போன பிற்பாடு தான் நீங்க போக முடியும். பின்னாடி போ, அங்க வழி இருக்கு, அதுல போனீங்கன்னா போயிருக்கலாம். அதை கேட்க மாட்டேங்கிறீங்கன்னா நின்றுட்டே இரு. எவ்வளவு முறை சொன்னாலும் கேட்கறீங்க. என்ன
தூக்க தூக்க தூக்க, பொறுமை பொறுமையா வா, பொறுமையா சார்.
அப்படியே அமுச்சு விடுங்க. எப்படி வெளியே வராங்க? அப்படியே போவா போவா போவா. வழி விடு, வழி விடு சார். சார், சார் அப்படியே போக சொல்லுங்க, விழுந்துருவாங்க. தள்ளி விடு, தள்ளி விடு.
நான் முருகனா நிக்காதீங்க, விழுந்துருவாங்க. உள்ள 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 நிக்காதீங்க.
உள்ள போங்க, போங்க போங்க
போங்க போங்க, நிக்காதீங்க. யாரும்
போங்க, இறங்குங்க, போங்க, அப்படியே போங்க, உள்ள போங்க.
போயிட்டு
வாங்க வாங்க வாங்க.
உள்ள வந்து உள்ள வந்து.